அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது புனித செபஸ்தியார் ஆலயம். இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, மாதவரம், சென்னையில் மாதவரம் பகுதியில் தான் அமைஞ்சிருக்குங்க. எவ்வளவு அருமையாக அமைஞ்சிருக்கு. அது வந்து கிட்டத்தட்ட நம்ம மூலக்கடை வருதுல பார்த்துடுங்க. அதிலேருந்து நம்ம பஸ் ஏறி மணலி பஸ்ஸில் போனால் போதும். அந்த பஸ்ஸில் வந்து கிட்டத்தட்ட மணலின்னு போர்டு போட்டு நிறைய பஸ்ஸு போகும். அதில் தபால் பெட்டி ஸ்டாப்பில் நாம் இறங்கிடணும். இறங்கி அதில் இருந்து பார்த்தாலே, அதை தபால் பெட்டி ஸ்டாப்பு வரும்போதே, வர்றதுக்கு முன்னாடியே இடது சைடு பார்த்தீங்கன்னா மிக உயர்ந்த இந்த அருமையான கட்டமைப்பு மிகவும் நேர்த்தியாக, என்ன சொல்லணும்னா அது இரக்கத்தின் ஆண்டவர் அதனுடைய சுரூபம் பாருங்கள், எவ்வளவு உயரமாக. இங்கே கீழேருந்து பார்க்கும்போதே எத்தனை அடின்னு எனக்கு சரியாக சொல்ல தெரியல, அது அவ்வளோ உயரம். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், நீங்களே அதை புரிஞ்சுக்குவீங்க பாருங்கள். அந்த மேலே அந்த மஞ்சளாக அந்த வட்ட வடிவமாக அதற்கு மேலே எவ்வளவு அருமையாக போட்டிருக்கு பாருங்கள். அந்த சுரூபத்தை எவ்வளவு அருமையாக கலை அம்சத்தோட அந்த சிற்பி வந்து வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். உண்மையிலே அவங்கள வந்து பாராட்டியே ஆகணும். அந்த அளவு அருமையாக பாருங்கள், எவ்வளவு உயரம் பாருங்கள். இரக்கத்தின் ஆண்டவர், அதனுடைய ஆசீர்வாதம் இரண்டு கைகளால் எல்லாருக்கும் வருகிற பக்தர்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் வழங்க அந்த ஷேப் முறைப்படி அருமையாக இருப்பதை தான் நம்ம பார்க்குறோம். அப்புறம் சைடுலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சைடு கட்டமைப்பை பாருங்கள். அந்த அந்த சுவர்கள், அதாவது வலதுபுறம் இடதுபுறம் இரண்டு புறமும் எவ்வளவு அருமையாக ஒவ்வொரு இதையும் வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். நான் சாம்பிளுக்காக ஒரு சில தான் புகைப்படமாக நான் உங்களுக்கு எடுக்கிறேன். இதே மாதிரி அந்த இடதுபுறம் பாருங்கள், சைடில் எவ்வளவு அழகாக ஒன்றொன்றாக வடிவமைச்சிருக்காங்க. அதேமாரி வலதுபுறமும் ரொம்ப அருமையாக வடிவமைச்சிருக்காங்க. அதை வலதுபுறம் உள்ளதையும் நீங்கள் பார்க்குறீங்க. கொடிமரம் பாருங்கள், அதுக்கு அடுத்தால எவ்வளவு அருமையான ஒரு கட்டமைப்போடு இந்த ஆலயம் இருக்குது பாருங்கள். சுற்றியெல்லாம் செழுமையாக பச்சை பசலேன்ற மரங்கள் மிக அருமையாக இருக்குது பார்த்தீங்களா. இதனுடைய புனித செபஸ்தியாருடைய ஆலயம் இங்கு வந்து நிறைய பலன்களை பக்தர்கள் பெற்று வந்துகிட்டு இருக்காங்க. அதை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு காட்டணும்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து அந்த பஸ்ஸில், அதாவது வந்து அந்த தபால் பெட்டி அந்த ஸ்டாப்பில் தான் இறங்கி இந்த செபஸ்தியாருடைய ஆலயத்தில் வந்து இந்த காணொலியை வியூவர்ஸ்களுக்கு காட்டுறதுல மிகுந்த மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.